இது பார்த்தீங்கன்னா பேச்சோட குட்டிங்க, ரெண்டரை மாதம் இருக்கும். குட்டி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துக்கு முடிஞ்சு. நல்லா நீட்டு போக்கமாக வரக்கூடிய குட்டி தான்.
என்ன வீடியோ எடுக்க நீ? சரி சரி. ஹலோ நண்பா, welcome to ஆடுகள் விற்பனை பதிவு. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு குட்டிங்க விற்பனைக்கு இருக்குது. சந்தைக்கிற எந்த குட்டி இருக்குது அப்படிங்கிறத வீடியோவில் காட்டுறேன். அது மாதிரி நம்மள்ட்ட குட்டி எடுக்கிறவங்க நிறைய பேர் கேட்குறது, ப்ரோ எங்கள் ஊருக்கு எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு தான் கேட்பீங்க. நீங்கள் இதில் எந்த குட்டியை செலக்ட் பண்ணாலும் சரி, அந்த குட்டிக்கு நீங்கள் பேமெண்ட் போட்டு நிப்பாட்டிட்டீங்கன்னா உங்கள் ஊருக்கு வண்டி எப்போ போகுது அப்படிங்கிறத நாங்கள் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அதுலேருந்து ரெண்டு மூணு நாளுக்குள்ளே வண்டி கிளம்பும். ஸோ வண்டி கிளம்பும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கலரில் ரோப்பு மடை அடையாளத்துக்கு போட்டு விட்ருவேன். இந்த மாதிரி கலர் தான் இப்போ நம்மள்ட்ட இருக்குது.
கடைசி அப்லோட் பண்ண வீடியோவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு குட்டி விற்பனைக்கு போட்டிருந்தோம். எல்லாம் முடிஞ்சு டிரான்ஸ்போர்ட்டும் முடிஞ்சு அவங்கவுங்க வீட்டில் போய் இறங்கிட்டு எந்த ஊருக்கு முடிஞ்சிருக்கு, என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு புதுசாக இன்றைக்கி என்னென்ன குட்டி விற்பனைக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்பர் வீடியோக்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா குட்டியோட ரேட்டு ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ரேட்டில் நம்ம விற்பனை பண்ணியிருக்கோம். எந்த குட்டி என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் ஒருக்கா காட்டியிருந்தேன். ஒரு குட்டியாக பாருங்கள், என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கு, எந்த ஊருக்கு முடிச்சிருக்கு அப்படிங்கிறத. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் மூலமாக குட்டிகள் கிடாக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணியிருந்தீங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆளுங்கிற ஆப்ஷனில் போடுங்க. விற்பனைக்காக நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நார்மலாக வீடியோ மட்டும் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு குட்டியோட ஃபோட்டோவோட ரேட்டு அதோடைய ஊரோடி சேர்த்து நான் போட்டு விட்டுருந்தேன். அப்படியே பார்த்துட்டு அடுத்து என்ன குட்டி விற்பனைக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் என்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் போட்டிருந்தேன். ரேட்டை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஃபைனல் ரேட்டு தாங்க நான் சொல்லுவேன். ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் அதான் நம்ம குட்டியோட பட்ஜெட்டு. ஸோ ஆறாயிரத்துக்கு மேலே போயிடவே கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருக்கேன். அதே மாதிரி ஐயாயிரத்துக்கு கீழே கொடுக்கறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் ஐயாயிரம் டு ஆறாயிரம் அந்த ரேட்டுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு ரேட்டில் தான் இருக்கும். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட்டு எல்லா ஊருக்குமே மேக்ஸிமம் அவைலபிள் தான். ஃபஸ்ட்டு இந்த கஞ்சோலை குட்டிங்க. கஞ்சோலை குட்டி பார்த்தீங்கன்னா எல்லா குட்டியுமே ஃபோட்டோவில் இருந்து நேரில் கொஞ்சம் சிறுசாக தான் இருக்கும். நான் எல்லா வீடியோலுமே சொல்கிறது தான். இந்த குட்டி பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்துக்கு முடிஞ்சுங்க. மதுரைக்கு போயிருக்கு குட்டி. குட்டி போய் இறங்கிட்டு எல்லா குட்டியுமே டிரான்ஸ்போர்ட் முடிஞ்சிச்சு. நம்ம தான் வீடியோ போடுறதுக்கு அஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா பேச்சோலை குட்டிங்க, ரெண்டரை மாதம் இருக்கும். குட்டி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்துக்கு முடிஞ்சிச்சு. நல்லா நீட்டு போக்குமாக வரக்கூடிய குட்டி தான். இந்த குட்டி பார்த்தீங்கன்னா இருசலுங்க, அஞ்சு ஐநூறுக்கு முடிஞ்சிச்சு. பேச்சோலை இருசல் ரெண்டுமே ஒரே ஊருக்கு ஒரே ஆளுக்கு தான் முடிஞ்சிருக்கு. திருச்சிக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு ரெண்டு குட்டியையும். இந்த அணில் முறை பார்த்தீங்கன்னா திருப்பூருக்கு முடிஞ்சுங்க, ஆறாயிரத்துக்கு முடிஞ்சுச்சு. நல்ல ஒரு ரேர் கலர் குட்டி தான் அணில் முறை. கடைசி பார்த்தீங்கன்னா நாட்டுக்குட்டிங்க, நல்லா பொட்டு கலரில் உள்ள நாட்டுக்குட்டி. இதான் ஃபஸ்ட்டே முடிஞ்சிச்சு, ஆறாயிரத்துக்கு திண்டுக்கல்ல முடிஞ்சுங்க. ஸோ இந்த டீட்டெயில் தான் நம்ம சொல்லணும்னு நினச்சது, என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து என்னென்ன குட்டி என்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் காட்டுறேன். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு குட்டி எடுங்க.
இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இறமைகிற தரத்தில் இருக்கிற ரெண்டு மாத குட்டிகள், சண்டைக்கடா குட்டிகள் தான். எல்லா குட்டியும் கொம்பு வரக்கூடிய குட்டிகள் தான் விற்பனைக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் இருக்கும். நீங்கள் எடுக்கிற குட்டியோட கலரை பொறுத்தும் சைஸை பொறுத்தும் ரேட்டு வந்து இருக்கும். இந்த குட்டி முடிஞ்சோடனே என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த நான்கு குட்டிகளில் உங்களுக்கு எந்த குட்டி வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டியை சந்தையில் போய் எடுக்கிறவங்களும் சரி, வெளியில் எங்கே எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரா கறி இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி எடுங்க. எக்ஸ்ட்ரா கறினா இந்த கண்ணுக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டிக்கு அங்கங்கேயும் வீங்கினாப்பில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி குட்டிகள் இப்போ அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை பார்த்து எடுங்க. கால் வளைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்து எடுங்க. கரெக்டாக கால் இருந்தால் எடுங்க. அதே மாதிரி கழிச்சல்லாம் இருக்கா குட்டிக்கு அப்படிங்கிறதையும் நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. கொம்பு வருமா அப்படிங்கிறத செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கொம்பு வரக்கூடிய இடத்துல தடவி பார்த்தாலே தெரியும். கொம்பு வரக்கூடிய குட்டிக்கு கொம்பு வந்து கையில் லேசாக தென்படும். ஸோ அப்படி இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஸோ நல்லா செக் பண்ணி குட்டியை எடுங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் மூலமாக குட்டிகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.